வணக்கம். இந்தியா சுதந்திரம் பெற்று அதற்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமாக காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் கடந்த பத்தாண்டு பாரதிய ஜனதா ஆட்சி காலத்திலையும் இந்தியாவுடைய வளர்ச்சி எந்த மாதிரி இருந்ததுன்னு பார்க்கும்போது, இந்தியாவுடைய உள்கட்டமைப்பு வசதிக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் ஒதுக்கீடு பண்ணது பார்த்திங்கன்னா வெறும் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு லட்சம் கோடி ரூபாய் தான் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதுவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வரைக்கும் ம பிஜேபி ஆட்சி காலத்தில் ஒதுக்கீடு பண்ணப்பட்ட அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு புள்ளி மூணு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பணம் உருவாக்குதலுக்காக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒதுக்கீடு பண்ணது வெறும் பதிமூணு லட்சம் கோடி ரூபா தான். இதுவே பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பிஜேபி ஆட்சி காலத்தில் இரநூத்தி இரநூத்தி எழுபது லட்சம் கோடி ரூபா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமாக இருக்கிறது அந்நிய செலவாணி. இந்த அந்நிய செலவாணிக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் ஒதுக்கீடு பண்ணது வெறும் ஐம்பது பில்லியன் டாலர் தான் ஒதுக்கீடு பண்ணியிருந்தாங்க. இதுவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பாரதிய ஜனதா ஆட்சி காலத்தில் இரநூத்தி இருபத்தஞ்சி பில்லியன் டாலர் வரைக்கும் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் உள்நாட்டு உற்பத்தி மிகவும் மோசமாக இருந்ததுனால ஜிடிபி தரவரிசையில் பத்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருந்தது. இதுவே இப்போ பாரதிய ஜனதா ஆட்சி காலத்தில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய சிறப்பான பட்ஜெட்டுனால இப்போ ஐந்தாவது இடத்துக்கு ஜிடிபியில் வந்து தரவரிசையில் அது வந்து முன்னுக்கு வந்திருக்குது. அதே மாதிரி வங்கியில் செயல்படாத சொத்துக்கள் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினோரு சதவீதம் இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிஜேபி ஆட்சி காலத்தில் வெறும் ஒரு சதவீதம் தான் இருக்குது. இதே மாதிரி நாட்டின் முன்னேற்றத்துக்காக சிறப்பாக பல திட்டங்களை கொண்டு வருவதோட நாட்டின் வளர்ச்சிக்காக மிகவும் பாடுபடுவது பாரதிய ஜனதா ஆட்சி மட்டும்தான் அப்படிங்கிறது இதன் மூலம் உறுதியாகிறது. நன்றி, வணக்கம்.